Hi friends, வணக்கம் and welcome to Zamzam Fazil Ahmed Textile and Garments. இன்னைக்கு நம்ம ஜம்ஜமோட ஜாயின்ட் சாரி ஷாப்பில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எல்லாருமே ரொம்பவே எதிர்பார்த்துக்கிட்டு இருந்த, அது மட்டும் இல்லைங்க, மறுபடியும் மறுபடியுமே கேட்குற ஒரே சாரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா கட்டுவால் காட்டன் சாரீ தாங்க. அதை பற்றி தாங்க வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் கலர்ஸில் யூனிக்கான டிசைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி பார்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. அடுத்த சாரீ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிச்சமான கலர் தாங்க. ரொம்பவே லைட் கலரில் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டிசைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்பவே அழகாக இருந்துச்சு. இந்த கட்டுவால் காட்டன் சாரீலாம் பார்த்தீங்கன்னா லைட் கலரில் நம்மளை ரொம்பவே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் டபுள் சைனிங்லேயுமே சாரீஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட ப்ரைஸ் சொன்னால் நீங்கள் நம்பவே மாட்டீங்க. அது ஆமாங்க, ஜஸ்ட் முந்நூறு ரூபாய்க்கு தாங்க இந்த சாரியெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. அதுவும் முந்நூறு ரூபாய்க்கு ஆறேகால் மீட்டரில் வித் ப்ளவுஸோட ஃபுல் சாரியாகவே கொடுத்துட்ருக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா லாங் பார்டர், ஷார்ட் பார்டர்னு ஏராளமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வீடியோவில் காட்டுறது மட்டும் தான் நினைக்காதீங்க. இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸை நீங்கள் நம்ம ஷாப்பை நேராகவே வந்து விசிட் பண்ணி பார்த்து பார்த்து நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. இந்த சாரியோட ஹைலைட்டே முந்தி அண்ட் ப்ளவுஸ் தாங்க. எல்லாருமே அட்ராக்ட் பண்ணுற மாதிரி gold zari, silver zari border ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கான்செப்டில் டிசைன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி ரொம்பவே அழகாக கொடுத்துருக்காங்க. இந்த கட்டுவால் காட்டன் சாரியோட மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் ஸ்டாஃப்ஸ், டீச்சர்னு எல்லாருக்குமே வியர் பண்ணுற மாதிரியான காட்டன் மெட்டீரியல் தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த சாரியோட ப்ரைஸ் எல்லாம் அறநூறு எழுநூறு இருக்குன்னு தாங்க நினைச்சேன். ஆனால் ஜஸ்ட் முந்நூறு ரூபாய்க்கு நம்ம ஜம்ஜம்ல மட்டும்தாங்க கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம பட்ஜெட்ல இப்போ ட்ரெண்டிங்ல இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்க பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா யோசிக்கவே வேணாங்க. நம்ம Zamzam Fazil Ahmed Textile and Garment ஷாப்பை நேராகவே வந்து விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸை பார்த்து பார்த்து நீங்களே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. அந்த அளவுக்கு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குங்க. சாரீ எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு லைட் கலரில் எல்லாருமே அட்ராக்ட் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே ரொம்பவே யூனிக்கான பேஸில் ரொம்பவே அழகாகவும் கொடுத்துருக்காங்க. நம்மளோட ஜம்ஜம் எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. நம்ம ஜம்ஜம் எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா Goripalayam to Anna bus stand போகிற வழியில் அப்படியே இளங்கோ ஸ்கூலுக்கு பேக் சைடு தாங்க நம்ம ஜம்ஜம் லொக்கேட் ஆயிருக்கு. அது மட்டும் இல்லைங்க, நம்ம கிட்ட ஆன்லைன் ஷாப்பிங்குமே அவைலபிளாக இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்க சாரியை உங்கள் ஃபோனில் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணி உடனே ஆன்லைன் ஷாப்பிங்குமே பண்ணிக்கலாங்க. மறுபடியுமே சொல்கிறோம், இந்த கட்டுவால் காட்டன் சாரீ ஃபுல் சாரியாவே அதுவும் ஆறேகால் மீட்டரில் வித் ப்ளவுஸோடமே கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த சாரியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எல்லாருக்குமே பிடிச்ச மாதிரி கான்செப்ட்லையும் கலர்லையும் டிசைன்ஸ்லையுமே கொடுத்துட்டு இருக்காங்க. அப்படியே இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோ மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. போகும்போது நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.